அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். DESIGANIN GURUVAKKU JOTHIDAத்தின் மூலமாக நான் உங்களை சந்திக்குவதில் பெருமை அடைகின்றேன். பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இந்த ஜோதிட ஆய்வு கட்டுரைகளை நான் இப்போ உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விடிய காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறந்த ஒரு ஆண் மகனுடைய ஜாதகம் இது. அதாவது ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குடும்பத்துடைய சூழ்நிலைகளை எப்படி கொண்டு செல்கிறது என்பதை ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதனுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் கணித்து விடலாம். ஆக ஏற்கனவே தாய் தந்தையுடைய உறவு, தந்தையினுடைய வருவாய், அவருடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நிலை, அவருடைய குடும்பஸ்தானம் எப்படி உள்ளது, தாய் அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார், இந்த ஜாதகருடைய பிற்காலத்தில் ஏற்படுகின்ற ஏற்ற தாழ்வுகள், இவருக்கு நேர் மூத்தவரான ஒரு சகோதரருடைய வாழ்வு எப்படி அமையும் என்பதை ஒரு குழந்தை, அதாவது நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு பிறந்த ஒரு குழந்தையினுடைய பெயர், இந்த வரனுடைய ஜாதகத்தை வைத்துக் கொண்டு அந்த குடும்பத்தினுடைய நிலையை நாம் கணித்து விடலாம். ஆகவே இது எப்படி நடக்கிறது என்பதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏற்கனவே அந்த குடும்ப சூழ்நிலையில் ஏற்றவாறுதான் குழந்தை பிறக்கின்றன என்பதுதான் ஜோதிட ஆய்வு காட்டுகின்ற ஒரு விதியாகும். ஆகவே ஒவ்வொருவரும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது போன ஜென்மத்தில் எந்த கர்மத்தை நல்லது செய்தால் நல்லதும் கெட்டது செய்தால் தீமையும் ஏற்படுகிறது என்ற இந்து மத கோட்பாட்டின் அடிப்படையில் இதுதான் உண்மை. இதன் அடிப்படையில் ஆண்டவன் இந்த குழந்தையை இந்த பெற்றோரிடம் ஒப்படைப்பதற்காகவே இந்த நேரத்தில் அந்த குழந்தையை பூமிக்கு அனுப்புகின்றார். ஆகவே இந்த குழந்தை, இந்த வரன் இந்த இந்த தாய் தந்திற்கு தான் பிறப்பார் என்று தாய் தந்திற்கு தெரியாது. இந்த குழந்தை போன ஜென்மத்தினுடைய கர்மத்தின் விளைவாக இந்த தாய் தந்தருக்கு தான் மகனாக பிறப்பார் என்று அவருக்கும் தெரியாது. ஆனால் இருவனுக்கு ஒருவருக்கு மட்டுமே இது பறக்கும். ஏனென்றால் ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய ஜாதக ரீதியாகவே அந்த குடும்பத்துடைய நிலையை என்ன என்பதை நாம் கணித்து விடலாம். இந்த வரன் நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு பிறந்த இந்த வரன் விழுப்புரத்தை சேர்ந்தவர் தான்.
இவருடைய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை நாம் இப்பொழுது உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். நட்சத்திரம் மக நட்சத்திரம், ராசி சிம்ம ராசி, லக்னம் விருச்சிகம். லக்னத்தில் சூரியன் புதன். சூரியன் இந்த ஜாதகத்தில் யார் என்றால் இவருடைய வேலை வாய்ப்பு கிரகம், தன்னுடைய தந்தையினுடைய நிதி கிரகம், பொருளாதார கிரகம், தந்தை எப்படி குடும்பம் நடத்துகிறார் என்பதை காட்டுகின்ற ஒரு கிரகம். புதன் கிரகம் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே சமயத்தில் தன்னுடைய மூத்தவர் எப்படி இருப்பார் என்பதை காட்டுகின்ற ஒரு கிரகம். ஆறாம் இடத்தில் ராகு. எப்படியுமே ஆறாம் இடம் என்பது நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இடம். லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் எந்த கிரகங்கள் அமைந்திருக்கின்றனோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை ஏற்பதான் அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய பலனை நாம் அறிவிக்க முடியும். ஆறாம் இடத்தில் ராகு. எட்டாம் இடத்தில் சனி வக்கரம் பெற்று அமர்ந்து கொண்டிருக்கின்றார். சனி யார் என்றால் இவருடைய ஜாதக ரீதியாகவே இவருடைய தாய் கிரகம். ஆனால் அதே சமயத்தில் சனி கிரகம் தன்னுடைய தந்தைக்கு களத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், இரண்டாவது குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். முதல் குழந்தை பிறக்கின்ற வரைக்கும் அந்த ஜாதக ரீதியாகவே தந்தையினுடைய பலம் அதிகமாக இருக்கின்றபடியாலும் இவர் களத்திர தோஷத்தை பெற்ற காரணத்தால் இரண்டாவது குழந்தையை பெற்ற பிறகு அந்த குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை இந்த ஜாதகம் துல்லியமாக காட்டிவிடுகின்றன. இவர் மக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதால் சந்திரன் கிரகம், அதாவது தந்தை கிரகம். சந்திரன் என்பது இந்த ஜாதகத்தில் தாய் கிரகம் இல்லை, தந்தை கிரகம். லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாகிய சந்திரன் தன்னுடைய தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். தந்தையால் என்ன பலன் என்பதை அறியதான் இந்த நட்சத்திரத்தில் இந்த குழந்தை பிறந்திருக்கின்றன. அடுத்தது பதினொன்றாம் இடத்தில் குரு. குரு என்பது இந்த ஜாதகத்தில் தன்னுடைய குடும்ப நிலை கிரகம். தன்னுடைய குடும்ப நிலை எப்படி இருக்கும், தன்னுடைய வாழ்க்கை எப்படி அமையும், தனக்கு பிறக்கின்ற முதல் குழந்தை எப்படி இருக்கும், தன்னுடைய உயர்கல்வியால் நாம் என்ன யோகத்தை பெறலாம் என்பதை காட்டுகின்ற ஒரு குரு தன்னுடைய சகோதரருக்கு மனைவி கிரகமாக, அதாவது இந்த ஜாதகருக்கு அன்னி கிரகமாக மாறுகின்றன. பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், கேது இந்த மூன்று கிரகங்கள் இருக்கின்றன. செவ்வாய் என்பது இந்த லக்னாதிபதி என்ற வகையிலும் எதிர்கிரக என்ற வகையிலும் இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகமும் சுக்கிர கிரகம் என்பது களத்திர தோஷத்தை பெறுகின்ற, அதாவது தன்னுடைய முதல் மனைவியுடன் வாழக்கூடிய தகுதியை இந்த ஜாதகர் பெறுகிறாரா, தன்னுடைய தாய் தந்தையுடைய சொத்து இந்த ஜாதகருக்கு கிடைக்குமா, இது எல்லாம் குறிப்பிடுகிறது சுக்கிரன் என்ற ஒரு கிரகம்.
கேது என்ற கிரகம் தன் தாயுடைய சொந்தங்கள், அதாவது பங்காளி கிரகம் என்ற வகையில் தாயுடைய சொந்தத்தால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, ஆறாம் இடத்தில் ராகு தந்தை வழி சொந்தத்தால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பதை இந்த ஒன்பது கிரகங்களும் லக்னத்தை சேர்த்து பத்து கிரகங்களும் இந்த ஜாதகத்துடைய வாழ்க்கை முறையை துல்லியமாக கணித்துவிடும். ஆகவே ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தையின் ஜாதக ரீதியாகவே அவருக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள், தன்னுடைய தந்தைக்கு என்ன நன்மை என்ன தீமை, தன்னுடைய தாய்க்கு எது நல்லது எது கெட்டது, நன்மை என்ன தீமை என்ன, அதே போல் தன்னுடைய சகோதரனுடைய வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை இந்த ஜாதகம் துல்லியமாக காட்டிவிடும். ஆகவே இது பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அதாவது போன ஜென்மத்தில் செய்கின்ற நல்லது கெட்டதின் அடிப்படையில், போன ஜென்மத்தில் செய்கின்ற நல்லது கெட்டதின் அடிப்படையில் ஒரு குழந்தையை ஆண்டவன் நமக்கு அளிக்கிறான் என்பதை உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இவருடைய ஜாதக ரீதியாகவே இப்போது நடக்கின்ற திசையானது சுக்கிர திசை நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. என்றால் கேது திசை இரண்டு வருடம் எட்டு மாதம் ஐந்து நாள். இவர் பிறந்தது நான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், சுக்கிர திசை வந்தால் அப்படியே தூக்கிவிடும், நல்லதாக வாழ் வாழ்வை அமைத்துவிடும் என்று ஒரு பொய்யான கணக்கில் நாம் சென்று கொண்டே இருக்கின்றோம். எல்லா கிரகங்களும் யோகம் தருகின்ற நிலையில் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பதை நாம் கணக்கிட்டுதான் இந்த திசை நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ஜாதகருக்கு சுக்கிர கிரகம் என்பவர் தன்னுடைய மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே இவர் ஏற்கனவே சுக்கிர கிரகம் தோஷம் பெறுகிறார். அதாவது முதல் மனைவியானவள் இவருக்கு ஒழுக்கம் கெட்ட நபராக வருவார். முதல் மனைவி இவரிடம் வாழ தகுதியற்றவர். தாய் தந்தையுடைய கௌரவத்தை பாழ்படுத்தக்கூடிய நிலைக்கு அந்த பெண் இருப்பாள் என்பது முதல் ஜாதகத்தில் இந்த ஜாதகம் சுக்கிரன் காட்டுகின்றன. ஆகவே இவர் முதல் மனைவியுடன் வாழக்கூடிய தகுதியை இழப்பதால் இவருக்கு முதல் களத்திர தோஷத்தை திருப்பாஞ்சலி திருக்கோயில் மணச்சநல்லூருக்கு சென்று வெள்ளிக்கிழமை அன்று இந்த களத்திர தோஷத்தை, அதாவது கதலி தோஷம் என்று சொல்வார்கள், களத்திர தோஷத்தை, வாழைக்கன்று தோஷத்தை அந்த கோயிலில் தான் நீக்க வேண்டும். என்றால் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் அது. ஆகவே இந்த களத்திர தோஷத்தை நீக்கிய பின் சரி, அடுத்த மனைவியை அவர் நலமாக இருப்பாரா என்றால் அதை விட மோசமான ஒரு பெண், தன்னுடைய தந்தை எப்படி இருக்கிறாரோ அந்த செயல்பாட்டில் தன்னுடைய அடுத்த மனைவி இருப்பார் என்பதன் காரணமாக அடுத்த களத்திர தோஷத்தை திங்கட்கிழமை நீக்கிய பின் அதன் பிறகு இவருடைய திருமணத்தை எப்படி செய்ய வேண்டும் என்றால், பெண் தலைச்சம் பெண்ணாக அந்த பெண்ணுடைய தாய்க்கு எந்த பலனும் இல்லை, தந்தையால் இவருக்கு யோகம் இல்லை, அதாவது மாமனாரால் யோகம் இல்லை. ஆகவே பெண் தலைச்சம் பெண்ணாக இருக்க வேண்டும். தந்தைக்கு அப்பா இருக்கக்கூடாது. மாமனார் இல்லாத இடமாக பார்த்து இவருக்கு திருமணம் செய்ய வைக்க வேண்டும். இது இது சுக்கிரனுடைய கணக்கு, சந்திரனுடைய கணக்கு. சரி சரி அடுத்தது திசை, சூரிய திசை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆறு வருட காலங்கள் சூரிய திசை. இந்த சூரிய திசை தான் இவர் ஜாதகத்தில் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலைகளை கொண்டு செல்கின்றார். அதாவது இவருடைய ஜாதகத்தில் ஆயுள் பலம் அதிகமாக இருந்தால் கூட தான் வேலை பார்க்கின்ற இடத்தில் தன்னுடைய வேலையால் ஆபத்து ஏற்படுத்தலாம் என்று இந்த ஜாதகருக்கு உணர்த்துகின்றன சூரியன். ஆகவே இவர் ஜாதகத்தில் நலம் செய்ய வேண்டிய சூரியன் நலம் செய்ய நிலையில் இல்லை. ஆனால் வேலை வாய்ப்பால் எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் என்பதை இவருடைய ஜாதகம் காட்டிக்கொண்டே இருப்பதால் இவர் ஆபத்தான வேலைக்கு செல்வதை விட ஒரு நல்ல வேலையை தேர்வு செய்து கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே வருகின்ற ஒரு சூழ்நிலை இவரை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆறு வருட காலங்கள் இவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்பொழுது இவருடைய ஜாதகத்தில் இருபத்தி இரண்டாவது வயதிலிருந்து ஒரு ஆறு வருட கால ஏழு வருட காலங்கள் ஆறு வருட காலங்கள் சூரிய திசை காலத்தில் இவருக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கு என்பதை நாம் உணர்ந்து கொண்டு வருகின்ற பெண்ணுடைய ஜாதகத்தில் இது மாதிரி ஒரு ஆயுள் தோஷத்தை ஏற்படுகின்ற ஒரு பையனால் வரனால் அந்த பெண்ணுடைய மாங்கல்ய பலம் நலமாக இருக்கிறதா, இந்த ஆறு வருட காலங்கள் சூரிய திசை காலத்தில் பெண்ணுடைய ஜாதகம் மாங்கல்ய பலத்துடன் இயங்கிக் கொண்டு இருக்கிறதா என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொண்டுதான் இந்த ஜாதகத்தையே நாம் இணைக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு ஒரு ஆறு இருபத்தி எட்டு, அதாவது இருபத்தி எட்டு வயது வரை இந்த ஜாதகருக்கு ஆயுள் தோஷம் பெற்றுக்கொண்டே இருக்கிறார் என்பது பொருள். ஆகவே இந்த காலகட்டம் தான் மிக மிக முக்கியமான காலகட்டங்கள் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும். ஆகவே வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய கிரகம், தன்னுடைய தந்தையினுடைய நிதி விரயத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த ஜாதகருக்கு மோசமான ஒரு சூழ்நிலை கொண்டு வருகின்ற பொழுது இவர் இரண்டாவது மனைவியை மூன்றாவது மனைவி என்ற இரண்டு களத்திர தோஷத்தை நீக்கிய பின் தலைச்சும் பெண்ணாக பார்த்து ஒரு பெண்ணை தேர்வு செய்கின்ற பொழுது அந்த பெண்ணுடைய தந்தைக்கு சொத்து இருக்கக்கூடாது என்பது பொருள். என்றால் மாமனாருடைய சொத்து இவருக்கு ஆபத்தை கொடுக்கும் என்பதால் மாமனாருக்கு சொத்து இல்லாத இடத்தில் பார்த்து இவர் பெண் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் பார்த்துக் கொள்வோம், நம்மளால் சமாளித்துக் கொள்ளலாம் என்றால் இதெல்லாம் முடியாத காரியங்கள். ஏனென்றால் எந்த கிரகம் ஆயுளை நிர்ணயிக்கிறதோ அந்த கிரகத்துடைய சம்பந்தப்பட்ட எந்த உறவையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது ஜாதகத்துடைய விதி. ஆகவே இவருடைய ஜாதகத்தில் தன்னுடைய தந்தையினுடைய பணம் பணம் இவருக்கு உபயோகப்படாது.
ஆகவே தந்தை குடிக்காராக இருந்து குடும்பத்தை நடத்த தெரியாமல் நடத்திக் கொண்டிருக்கிறார் என்பது பொருள். சரி, அடுத்தது இவருடைய ஜாதகத்தில் மாமனாருடைய சொத்து இவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் என்பதை காட்டுவதால், அதாவது இரண்டு களத்திர தோஷம் நீக்கிய பின் மூன்றாவதாக ஒரு தலைச்சம் பெண்ணாக பார்த்து அந்த பெண்ணுக்கு தந்தை இருக்கக்கூடாது, தந்தையினுடைய சொத்து இருக்கக்கூடாது என்பது இவர் ஜாதகத்துடைய விதி. சரி, அடுத்தது இவர் ஜாதகத்தில் எந்த கிரகம் தான் யோகம் தருகின்றன? அதாவது லக்னாதிபதியாகிய செவ்வாய் நடுநிலையில் இருந்தால் கூட இவருக்கு யோகத்தை தருகின்ற இரண்டு கிரகங்கள், ஒன்று சனி, அடுத்தது குரு பகவான். குரு இவருடைய ஜாதகத்தில் நிதி நிலைமை வலு செய்கின்ற ஒரு கிரகமாக மாறும். அது முதல் குழந்தையாக மாறும். இரண்டாவது தாய் கிரகம் இவருக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரகம், இது கல்வி அளிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த இரண்டு கிரகம் மட்டுமே இந்த ஜாதகருக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றன. ஆனால் மற்ற எந்த கிரகங்களும் யோகத்தை அளிக்கக்கூடிய நிலையில் இல்லை. அதாவது தோஷம் பெற்ற கிரகங்கள் என்ற பொருள். ஆகவே இவருக்கு உடல் ரீதியாகவே சில பிணிகள் இருக்கிறது என்பதை இந்த ஜாதகம் காட்டிக் கொண்டே இருக்கின்றன. அது சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை வருகின்ற பொழுது அந்த நோயுடைய தாக்கம் வயிற்று பகுதியிலிருந்து இது வெளிவரும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு ஜாதகரை ஒரு பெண் தேர்வு செய்கின்ற பொழுது இந்த முழு பலனையும், இவருடைய முழு பலன் என்ன, இவருக்கே திருமணம் செய்து வைக்கலாமா வேண்டாமா, அந்த பெண் ஜாதகம் இவரை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இவருடைய ஜாதகத்தில் இவருடைய தாயுடைய குடும்ப கிரகமான குரு நலம் செய்யவில்லை. இவருக்கு நலம் செய்கின்ற குரு இவருடைய தாய்க்கு நலம் செய்யவில்லை. ஆகவே இவருடைய முதல் குழந்தையை இந்த இரண்டு பேர்கள் அந்த குழந்தையை தாயும் தந்தையும் அந்த குழந்தையை தூக்க வைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறதா என்பது இல்லை. ஆகவே இவருடைய ஜாதகத்தில் இவருடைய குரு என்பது இவருடைய அண்ணி, அதாவது தன்னுடைய சகோதரருடைய மூத்த சகோதரருடைய மனைவி. இந்த மனைவி கிரகம் இந்த ஜாதகருக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய அன்னி கிரகம் யோகத்தை அளித்தால் கூட அது தன்னுடைய தாய்க்கு அந்த மாமியார் கிரகம் என்ற வகையில், அந்த பெண் மருமகள் என்ற வகையில் யோகத்தை அளிக்கவில்லை. ஆகவே இவருடைய சகோதரரும் அவருடைய மனைவியும் தாய் தந்தை விட்டு தனியே பிரிந்து சென்றிருக்கிறார்கள். இதுதான் இந்த ஜாதகத்துடைய ஒரு உண்மையான சம்பவங்கள். ஆகவே இன்று இவருடைய தாய், இந்த வரனுடைய தாய் ஒரு ஜவுளி கடைக்கு சென்று வேலைக்கு குறைவான சம்பளத்தில் சென்று அந்த குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றார். இந்த வரன் இப்பொழுது படித்துக் கொண்டே இருக்கின்றார். சரி, மூத்த சகோதரனாச்சும் தன்னுடைய தொழில் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ வலுவுடன் இருக்கிறாரா என்பது இந்த ஜாதகம் இல்லை என்று காட்டுகின்றன. அவர் கஷ்டத்தில் தான் இருக்கின்றார்.
ஆகவே நாம் ஏன் இதை உங்களுக்கு உணர்த்துகிறேன் என்றால், இப்படிப்பட்ட ஒரு ஜாதகரை நாம் தேர்வு செய்கின்ற பொழுது இந்த ஜாதகருடைய எதிர்காலம் எந்த சூழ்நிலையில் சென்று கொண்டே இருக்கிறது என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொண்டுதான் இவரை திருமணம் செய்து வைக்கலாமா வேண்டாமா, வருகின்ற பெண் இவரால் கஷ்டப்படுமா வேண்டாமா என்பதை இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் ஒரு ஜாதகத்தை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இது முதலில் களத்திர தோஷத்தை நீக்கிய பின் ஒரே ஒரு பைய பெண்ணாக பார்க்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு தந்தை இருக்கக்கூடாது, தந்தையுடைய மாமனாருடைய சொத்து இவருக்கு உபயோகப்படாது என்ற இந்த நெறிமுறைகளை முதலில் நாம் இவரை பின்பற்ற செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த பெண்ணுடைய ஜாதகம் இவருக்கு வருகின்ற இந்த காலகட்டத்தில் ஆபத்து ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த பெண்ணுடைய ஜாதகம் காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்பதை நாம் பார்த்துதான் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே எவ்வளவோ சூட்சுமங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கின்றன. திருமண பொருத்தம் பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்தை நிர்ணயிக்க செய்து என்ன நடக்கப் போகிறது, எப்படி இந்த ஜாதகத்தை இணைக்கலாம், இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நீங்கள் ஒரு ஜாதகத்தையே இணைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மக நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்தில் எவ்வளவு பொருத்தம் இருக்கிறது என்பதை பார்ப்பதை விட, என்றால் இந்த நட்சத்திரமே இந்த ஜாதகருக்கு யோகம் தரவில்லை என்பது போது நாம் அந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை பார்த்து இணைப்பது என்பது ஒரு முட்டாள்தனமான வேலையாகும். ஆகவே இவருடைய ஜாதக ரீதியாகவே என்ன பலன்களை சொல்லுகின்றன, எதிர்காலத்தில் இவருடைய வாழ்க்கை எப்படி அமையும், இதெல்லாம் தெரிந்து கொண்டு இவர் எத்தனை குழந்தை பெற்றுக் கொள்ளலாம். முதல் குழந்தையுடன் இவர் நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது குழந்தையோ மூன்றாவது குழந்தையோ பெற்றால் அந்த குழந்தையை இவர் எதிரியாக மாறிவிடுவார். அப்போ முதல் குழந்தையுடன் இவர் நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும். அந்த முதல் குழந்தை பெண் குழந்தையாக மாறிவிடும். இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் ஒரு ஜாதகத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நலமாக இருக்கின்றோம் என்பதை நாம் கணக்கில் மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாளைக்கு வருகின்ற திசை எந்த விதமான பலன்களை அளிக்கின்றன, இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் ஒரு ஜாதகத்தை நாம் இணைத்துக் கொள்வது நல்லது. இந்த ஜாதகம் இந்த நோட்டில் உள்ள அத்தனையுமே கணிக்கப்பட்ட ஜாதகங்கள் தான். இதே போல் ஒரு இருபத்தஞ்சு நோட்டுகள் என்கிட்ட இருக்கின்றன. டெய்லி ஒரு இந்த ஜாதகத்தை சொல்கின்றனால் தினமும் ஒரு பத்து ஜாதகத்தை உங்களுடன் நாம் சமர்ப்பிக்கலாம். ஆனால் ஏன் இந்த மாதிரி ஜாதகம் அதிகமாக வருகிறது என்பதை சிந்தனை செய்கின்ற பொழுதுதான் நாம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்படுகின்றோம். ஆகவே போன ஜென்மத்தில் செய்கின்ற நல்லது கெட்டதின் அடிப்படையில் தான் குழந்தையை இந்த பெற்றோருக்கு அனுப்பு என்பது தெய்வத்துடைய கட்டளை. ஆகவே இந்த குழந்தை பிறந்த பிறகு நம்முடைய வாழ்க்கை சக்கரம் எப்படி அமைத்துக் கொள்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நாம் பரிகாரத்தை இல்லைன்னா தர்மத்தின் கையில் எடுத்து இது மூலம் நாம் தெளிவுபடுத்தினால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை சீராக்கிக் கொள்ள முடியும். ஆகவே நல்ல மனைவியை தேர்வு செய்ததோ இல்ல நல்ல வரனை தேர்வு செய்ததோ ஒரு நல்ல ஜோதிடர் கையில் உண்டு என்பதை நாங்கள் தீர்க்கமாக நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து ஒன்பது பொருத்தம் இருக்கிறது, எட்டு பொருத்தம் இருக்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாம் மறுபடியும் மறுபடியும் இதை நாம் வேண்டி வேண்டிக் கொள்வது என்னவென்றால், பல குடும்பங்கள் இன்று திருமணமாகி சங்கடத்தில் இருக்கிறது. தினமும் ஒரு பத்து பேர்கள் ஜாதகத்தை அனுப்பி கொண்டு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கிறது. சின்ன வயசு தான், ஒரு முப்பது வயசுக்குள் குழந்தை பெற்ற பிறகு அவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறார்கள் பெண்களும் ஆண்களும். ஆகவே இதெல்லாம் நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பெற்றோர்களுக்கு நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். ஆகவே உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தை நீங்கள் முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படி வாழ்க்கை முறையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பதை முதல் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகம் பார்ப்பதற்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் பார்ப்பதற்கு வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே. ஒரு தடவை நீங்க பார்த்து விட்டால் ஜென்மத்துக்கு நான் சொல்கின்ற பலனை நீங்கள் அப்படியே நீங்கள் ரெக்கார்டிங் செய்து கொண்டு, இல்லை கையால் எழுதுகின்ற அந்த நீங்கள் வந்து பிரிண்ட் செய்து வைத்து நீங்கள் வாழ்க்கை மூலம் என்ன நடக்கப் போகிறது என்று தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதன் மூலியம் தர்மத்தில் கையெடுத்து அந்த பரிகாரத்தின் மூலியமாக அந்த தோஷத்தை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம் என்பதை நான் உங்களுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய WhatsApp number nine six double zero two double three nine one zero nine six double zero two double three nine one zero இதான் என் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய குழந்தையுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், நீங்கள் ஏற்கனவே கணிக்கப்பட்ட ராசி கட்டங்கள், அதாவது ராசி கட்டம் என்றால் பல பேர்கள் லக்னத்தை தவறாக கணித்து விடுகிறார்கள் என்பதால் நீங்கள் அந்த ராசி கட்டத்தை ஏற்கனவே நீங்கள் எழுதி வைத்த ராசி கட்டத்தை அனுப்பினால் உங்கள் பிறந்த தேதியும் நேரத்தை வைத்து அந்த ஜாதகம் சரியான ஜாதகமா என்பதை நான் கணக்கிட்டு தான் உங்களுக்கு இந்த பலனை சொல்வேன். ஒருவேளை அந்த ஜாதகம் தவறாக இருந்தாலும் உங்களிடம் நான் தெரிவித்து விடுவேன். ஆகவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய குழந்தையுடைய எதிர்காலத்தை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டுமாய் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை இன்னொரு ஜாதகத்தின் மூலியமாக சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.